வந்த ரசிகர்கள் மோதலில் ஈடுபட்டனர். வடுகநாதன் திரையரங்கிற்கு வந்த 8 பேர் கொண்ட குழு மதுபோதையில் இருந்ததால் அவர்களை திரையரங்க ஊழியர்கள் தடுத்தனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் போதையில் இருந்த இருவருக்கு மூக்கு வாய் பகுதியில் காயம் ஏற்பட்டது. இது தொடர்பான காட்சிகள் இணையத்தில் வைரலான நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
ஆஹா ஆஹா ஆஹா, ஒளி வந்து விட்டது, நான் தப்பிக்க வழி வந்து விட்டது. அவசரப்பட்டு விட்டானே, யாரிடம் போய் யார் மோதுவது? சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்திக் கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியலா?
அந்த பக்கம் பாதாள கிணறு.
அம்மா! முடியல முடியல.